இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து முப்பத்தி நான்கு. உங்களின் பல பாவங்கள் போகும் ஐப்பசி மாத ரகசியங்கள். பல பெரிய பெரிய அரசர்களும் இவ்வாறு செய்து பல சித்துக்கள் பெற்று விளையாடி உள்ளார்கள். இதை நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டும் என்று குருநாதர் உத்தரவு. வாருங்கள், வாக்கின் உள்ளே செல்வோம். குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு, மதுரை. ஆதி சித்தனை மனதில் எண்ணி வாக்குகள் செப்புகிறேன் அகத்தியன். அப்பனே ஐப்பசி மாதத்தில் நல் முறைகளாக யான் உருவாக்கிய நீரில் காவிரி நதி நீராடல் நவநாட்கள் நல் முறைகள் ஆகவே நீரில் பணிந்து வணங்கி நல் முறைகள் ஆகவே எந்தனை அகத்திய மாமுனிவர் நினைத்து பின் நீராட பல பாவங்கள் போகும் என்பேன். இதனை நல் முறைகள் ஆகவே அப்பனே ஐப்பசி மாதத்தில் அம்மாவாசை திதியில் இருந்து இப்படியே செய்ய வேண்டும் என்பேன். இவ்வாறு நல் முறைகள் ஆகஸ்ட் பல பெரிய பெரிய அரசர்களும் இவ்வாறு செய்து பல சித்துக்கள் பெற்று விளையாடினார்கள் என்பேன். இதை நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டும் என்பேன். நல்லோருக்கு நான் எப்பொழுதும் உதவிகரமாக இருப்பேன் என்பேன். இச்சூட்சுமத்தை இப்போது யான் சொல்லிவிட்டேன் உங்களுக்கு. அப்பனே நல்லாசிகள். அனைவரும் ஆறாவது அறிவிற்கு நல்முறையாக வாருங்கள். அனைவருக்கும் நல்முறையாக ஆசிகள். பலமாக அனைவருக்கும் என்னுடைய ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.